இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். சென்னையில பொன்னேரி அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு மளிகை கடை. இந்த மளிகை கடையோட ஓனர் வந்து பாத்தீங்கன்னா அதை திறக்கிறதுக்கு என்ன பண்றாரு, ஒரு நாள் காலையில வர்றாரு. காலையில வந்து கடையை திறக்கும் போது பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து ஒரு ஃபோன் கால், ஊர்ல இருந்து உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குது, நீங்க உடனடியா என்ன பண்ணணும், ஆஹ் திருநெல்வேலிக்கு கிளம்பி வாங்க, ஆஹ் வந்து என்ன பண்ணுங்க அந்த லெட்டரை பாருங்கன்னு சொல்லி சொல்லி என்ன பண்றாங்க சொல்றாங்க. இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில கடையை திறக்கிறதா அவசரமா ஊருக்கு போய் கிளம்பி போய் அந்த லெட்டரை பாக்குறதான்னு சொல்லி என்ன பண்ணுது ஒரே யோசனையா இருக்குது. திரும்ப என்ன பண்றாங்க, அங்கிருந்து கால் பண்றாங்க, நீங்க வந்து எந்த கால தாமதமும் இல்லாம உடனடியா வந்து இந்த லெட்டரை வாங்கிக்கிட்டு போய் என்ன பண்ணும், திருநெல்வேலியில திருமண்டல அலுவலகத்தை சந்திக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறது சொல்லி திரும்ப சொல்றாங்க. இப்ப தான் அவருக்கு என்ன பண்ணுது தெரியுது என்னன்னா, இவர் வந்து ஒரு படித்த ஒரு ஆசிரியர், வேலை வாய்ப்பு பட்டியல நம்ம இருக்காரு, தன்னுடைய பெயரை பதிஞ்சு வச்சிருக்காரு. திருநெல்வேலி திருமண்டலத்துல தற்பொழுது ஆஹ் பேராயர் பர்ணபாஸ் ஐயா அவருடைய தலைமையில நிர்வாகம் நடந்துட்டு இருக்குது. சோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, எந்த விதமான சிபாரிசும் இல்லாம எந்த விதமான குளறுபடியும் இல்லாம எல்லாருக்கும், அதாவது சீனியாரிட்டி படி கடந்த ஏப்ரல் மாசம் என்ன பண்றாங்க, அப்பாயின்மெண்ட் போடுறாங்க. அதுல இவரும் ஒரு நபர். இவருக்கு வந்து பயங்கர ஆச்சரியம். அதாவது நான் வந்து எந்த ரெக்கமெண்ட் பண்ணல, எனக்கு வந்து பெரிய பண பலமும் கிடையாது, அதனால எனக்கு இன்னும் வேலையே கிடைக்காதுன்னு நினைச்சுதான் என்ன பண்ணணுமே, வெளியில வந்து சென்னையில கடையை வச்சு பொழைச்சிட்டு இருக்கோம். இப்படி ஒரு அதி அற்புதமான அதிசயமான ஒரு லெட்டர் வருதுன்னு சொல்லி நம்புறாரு, கிளம்பி வர்றாரு. உண்மையில பாத்தீங்கன்னா அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்த்தோன்னா அவருக்கு வந்து என்ன பண்ணுச்சு, கண்கள்ல அவ்வளவு மகிழ்ச்சி. போய் என்ன பண்ணியாச்சு, திருநெல்வேலி திருமண்டலத்துல ஒரு பள்ளியில ஆசிரியரா ஜாயின் பண்ணியாச்சு. எவ்வளவு அருமையா இருக்குல்ல, கேட்கிற போதே எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குல்ல. சோ இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேராயர். நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் நமது மிஷினரிகள் இந்த மண்ணுக்கு வந்து இந்த திருமண்டலங்களை உருவாக்கி பிஷப்மார்கள், ஆயர்கள் மற்றும் பேராயர்கள் இவர்களை நம்பிதான் என்ன பண்ணாங்க, இந்த திருமண்டலத்தை ஒப்பு கொடுத்துட்டு போனாங்க. அதற்கு பிறகு நிர்வாக வசதிக்காக லே பீப்புள்ஸ் என்ன பண்ணாங்க, வந்தாங்க. இருவரும் இணைந்து என்ன பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சாங்க. ஸோ அதனால திருமண்டலங்கள் சிறப்பாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா திருமண்டலங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிதைந்து போவதற்கு காரணம் இருவர் மேலே என்ன பண்ணுறதுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. குறிப்பாக ஆயர்களும் பேராயர்களும் அந்த லே பீப்புள்ஸ் என்ன பண்றாங்க, எப்படியாவது திருப்திப்படுத்தணும், சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிறதுக்காக ஆயரா இருக்கவங்க பேராயரா வரணும், பேராயர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும், பிரச்சனை இல்லாம மகிழ்ச்சியா இருக்கணும்னா லே பீப்புள் என்ன பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நினைச்சு என்ன பண்றாங்க, போய் சில விஷயங்கள்ல முரண்பட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா தங்களுடைய மாண்பை இழந்து போகிறார்கள். ஆனால் அப்படி எதுவும் நட நடக்காத வண்ணம் திருநெல்வேலி திருமண்டலத்துல தற்பொழுது இருக்கின்ற பேராயர் பர்ணபாஸ் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டஃபனா நின்று எல்லா காரியங்களையும் சிறப்பாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. தற்பொழுது அந்த நிர்வாகத்துல அப்பாயின்மெண்ட்ஸும் அருமையா போட்டிருக்காங்க. ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றி மற்றும் எங்களுடைய அனைவர் மக்களின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ வந்து இங்க வந்து இப்படி இருக்குது. ஆனா ஆஹ் இங்க இருந்து பிரிந்து சென்ற தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல அது என்ன நேரமோ தெரியல, அதாவது கிரகம் பிடிச்சு ஆடுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு பேராயர் வந்தாங்க, ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க, நிலைக்காம போயிட்டாங்க. இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக லே மக்களுடன் அவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்கள்ட்ட விழுந்து போய் கடைசியில் என்ன பண்றாங்க, பதவி இழந்து போயிருக்காங்க. இன்னைக்கு இந்த செய் திருமண்டலத்துல யார் அதிகாரத்துல இருக்காங்க, யார் யாருக்கு கட்டுப்படுவாருன்னே தெரியல. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அபாயகரமான நிலைமையில இன்னைக்கு வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இருந்துட்டு இருக்குது. சோ என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மக்கள் நீங்கள் தயவு செய்து ஊக்கமாக ஜெபியுங்கள். உங்கள் ஜெபம் தான் எங்களை போன்ற மக்களை எழுப்பி இருக்கிறது. எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், அதாவது இவன் எப்படியாவது என்ன பண்ண இவனை காலி பண்ணிருன்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவதூறு பரப்புறது, அது போல பாத்தீங்கன்னா அசிங்கமான வார்த்தைகள் பயன்படுத்துறது, ஒருபடி மேல போய் போய் என்ன பண்றது, அதாவது பிசாசுகளையும் ஏவுவாங்க போல இருக்கு. சோ அதனால உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு ரொம்ப தேவை. சோ நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அதாவது மரணக்கட்டுகள் வரும் அளவுக்கு எங்களுக்கு பிரச்சனை வருது. ஆனாலும் கர்த்தர் கிருபையாக எங்களை வந்து பாத்தீங்கன்னா காத்து வருகிறார். கடந்த நாட்களையும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விபத்துல இருந்து என்னுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் காப்பாத்தினாரு. ஆனா பைபிள் ஒரு வார்த்தை இருக்குல்ல, கர்த்தருடைய தூதன் அவர்களை பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறான்னு சொல்லி, அது போல பாத்தீங்கன்னா எந்த சேதம் அணுகாதபடி எங்களை பாதுகாத்தார். ஆஹ் எனவே நீங்கள் தொடர்ந்து இந்த வகை ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் வழியே போகாதுங்கிற மாதிரி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இந்த பிசாசு இருக்குது. அது யாருக்குள்ள இருக்குன்னா ஆயருக்குள்ள இருக்கு. அதுதான் பெரிய பெரிய அதிசயம் இதுல. அந்த ஆயர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய காலை வழிமறித்து கலாட்டா பண்ணி காவல்துறையால வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா காசு கொடுத்தோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்தை பயன்படுத்தியோ கைது நடவடிக்கைகளிலிருந்து தப்பிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆயர் என்ற பெயரில் இருக்கின்ற ஒரு ஒரு ஓநாய்கள் குறைவானவர்கள் பாத்தீங்கன்னா தொடர்ந்து என்ன பண்றாங்க, சஸ்பெண்ட் செய்யப்பட பிறகு என்ன பண்றாங்க, சபைகள்ல போய் பீடத்துல இருந்து பிரசங்கம் பண்றாங்க. அதற்கும் கடந்த வாரம் என்ன பண்ணாங்க, ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடை உத்தரவு போட்டாங்க. அதையும் மதிக்காமல் இன்னைக்கு என்ன பண்றாங்க, திரும்ப போய் மூன்று பேர், டேவிட் ராஜ், ஹாரிஷ், அதுபோல இந்த ரவுடி ராபின், மூணு பேரும் என்னதான் நீங்க பண்ணுவீங்க பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விடும் மனமாக, அதாவது ஒரு ஒரு ஜனநாயகத்திற்கு சவால் விடும் மனமாக போய் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வந்து ஆராதனை நடத்தியிருக்காங்க. இது வந்து அனைவருக்கும், அதாவது நடுநிலையாளர்கள், ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள், அது போல பாத்தீங்கன்னா சட்டத்தை மதிப்பவர்களுக்கு விடப்பட்ட ஒரு மிகப்பெரிய சவாலாக நான் எதிர் கருதுகிறேன். ஏன்னா வந்து all are equal before the law, சட்டத்துக்கு மேலாளர்கள் யாருமே கிடையாது. இப்ப இந்த அளவுக்கு பகிங்கரமா வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையிலையும் அறிவிப்பு கொடுத்து திருமண்டலத்திலையும் அறிவிப்பு கொடுத்த பிறகும் நான் போய் என்ன பண்ணுவேன், என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, சஸ்பெண்ட்ல எனக்கு பிஸ்கட்டுங்கிற மாதிரி இவர்கள் மூணு பேரும் பண்றாங்கன்னா, இப்ப இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ சந்திரமண்டலத்துல இருந்தவங்களா? இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான அதிகாரத்துக்கு கட்டுப்பாடுகள் கிடையாது இவங்களுக்கு. சோ நீங்க மற்ற ஆயர்கள் ரொம்ப அருமையா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இப்ப நிறைய ஆலய பிரதிஷ்டை நடக்குது. நிறைய ஆயர்கள் என்ன பண்றாங்க, ஒன்று இணைந்து நல்லா ஜோபிச்சு என்ன பண்றாங்க, நல்லா ஆராதனை பண்றாங்க. மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆனா இது போன்ற ஒரு அட்மாஸ்பியரை சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக டேவிட் ராஜ் தலைமையில் இந்த ரெண்டு மூணு ஆயர்கள் என்ன பண்றாங்க, தொடர்ந்து இந்த ஆயர் பணிக்கே வந்து மிகப்பெரிய ஒரு களங்கத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து இவர்களை நீங்கள் யாரும் ஆதரிக்க கூடாது, கண்டித்து என்ன பண்ண உணர்த்தணும். சோ அதுதான் மிக முக்கியம். சோ இவர்களை தனிமைப்படுத்த வேண்டும். நிச்சயமாக இவர்களுக்கான தண்டனை, அதிகபட்ச தண்டனை மிக விரைவில் வந்து சேரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவர்கள் வந்து எந்த காலத்திலும் தேவையில்லை. அதாவது யார் அதிகாரத்துல இருந்தாலும், ஆயர்களா இருந்தாலும் சரிதான், ஆசிரியர்கள் இருந்தாலும் சரிதான், அதாவது அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அனைவரும் என்ன பண்ணுவோம், ஒபே பண்ணணும். சோ அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைக்கோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மடலுக்கோ வந்து ஒத்துழைக்கவில்லை என்றால் இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு சரியில்லை. என்னை பொறுத்தவரை இவர்கள் என்ன பண்ணலாம், பதவி நீக்கம் செய்து ஒட்டுமொத்தமாக அந்த திருச்சபையை விட்டு அகற்றி விடலாம். கண்டிப்பாக நீதிபதி ஐயா அதை மிக விரைவில் செய்வார்கள். இந்த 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 ஏதேச்ச அதிகாரம் கொண்டு கடந்த மூன்று வருடமாக திருமண்டலத்தை நாசமாக்கியவர்களை எதிர்த்து நாங்க நிற்கும் போது, இப்ப நான் பேசின ஆடியோ எல்லாம், அதாவது அண்ணேன்னு சொல்லிட்டு என்ன பண்றான் வந்து இந்த ஆபிரகாம்னு ஒரு பையன் என்ன பண்றான் சொல்றான். அவன் பாத்தீங்கன்னா பல மணிக்கணக்கில் நாங்க பேசியிருக்கோம். இப்ப அதெல்லாம் எடுத்து போட்டோம்னு வச்சுங்க, அவன் யாரை ஒட்டுண்ணி பிழைச்சிட்டு இருக்கானோ அவங்களே என்ன பண்ணுவாங்க, அவனை துரத்து துரத்தி அடிப்பாங்க. சோ நான் அப்படி செய்ய மாட்டேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அதாவது எதிரின்னா நேருக்கு நேர் இருக்கிறவன் தான் எதிரி. அண்ணேன்னு சொல்லி தோல்ல கை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றான், முதுகுல குத்துறான்னா அவன் என்ன பண்ணு, துரோகி. அவன் அவன் தன்னால விழுந்து போவான். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏன்ட்ட நட்பா பேசி அண்ணே அண்ணேன்னு வார்த்தைக்கு நூறு திருப்ப பேசி அதுல இருந்து சில வார்த்தைகளை புடுங்கி வெளியிடுறவன் இப்போ இருக்கிற இந்த அணியினருக்கு வந்து பாத்தீங்கன்னா சேவகம் செய்யறவன். நாளைக்கு ஒருவேளை இவர்கள் வராம அந்த அணியில இருந்தாருன்னா என்ன பண்ணுவான், இவன் அப்புறம் மாற மாட்டானா, நிச்சயமா மாறிடுவான். இவனும் பாத்தீங்கன்னா நிறைய என்ன பண்ண லட்சக்கணக்கில் என்ன பண்ணிருக்கான், ஆதாயம் பெற்றிருக்கான். சோ எனவே அதுல இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக எதிரணிக்கிற முறை போறதுலாம் ரொம்ப ஈஸி. சோ அதனால இவன் சொல்றதை நம்ம வந்து பெருசா எடுக்கணும் அவசியம் இல்லை. நான் இப்பவும் சொல்றேன், நான் இங்க தலைவர் அல்ல, எந்த பதவிக்கும் நான் வரப்போவதில்லை. ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பேராயனுக்கு இல்லை, ஒரு நல்ல ஒரு லே செக்ரட்டரிக்கு இல்லை, நிர்வாகம் சீராக சிறப்பாக அமைய வேண்டும். அதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். அதுதான் சரி. ஆனால் இது போன்று தான் தோண்டித்தனமாக தன்னை அடைக்குவதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் முன்னாள் நீதிபதியுடைய இதையே பொருட்படுத்தாம திரும்ப போய் வந்து ஆராதனையில ஈடுபடுவது கண்டிப்பாக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கண்டிப்பாக இவர்களுக்கான தண்டனை சீக்கிரம் வந்து சேரும். ஒரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா நீதியோ நேர்மையோ தோற்று போகாது. முயற்சியினால் முடியாதது முழங்காலால் முடியுங்கிற மாதிரி அனைவரும் கடுமையாக ஜெபியுங்கள். இந்த பிசாசு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை விட்டு செல்ல வேண்டும். நல்ல ஒரு பேராயர் நமக்கு கிடைக்க வேண்டும். அவர் வந்துட்டா போதும், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சொல்றாங்களே கஞ்சி காய்ச்சிருவாங்க. சோ அது போல பேராயர்கள் நல்ல ஒரு பேராயர் நம்ம தேர்ந்தெடுக்கணும். இன்னைக்கு திரு திருநெல்வேலி திருமண்டலம் எப்படி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குதோ அது போல நிலைமை நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கும் நிச்சயமாக வரும். அதுதான் எங்களுடைய நம்பிக்கை. உன் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது என்று சொன்ன வேத வாக்கு மிக விரைவில் நிறைவேறும். ஊக்கமாக ஜெபியுங்கள். அனைவருக்கும் நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.